தமிழகத்தின் மீது மிக மோசமான தாக்குதலை ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து ஏவி வருகிறது. தமிழகத்திற்கு தரக்கூடிய நிதி பகிர்வை மறுத்து வருகிறது. தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடரிலே நிறைவேற்றப்படுகிற மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க முடியாது என்கிற வகையில ஆளுநர் ரவி அவர்களது மிக மோசமான ஜனநாயகத்திற்கு விரோதமான போக்கு நீண்ட நெடிய காலமாக இங்கே தொடர்கிறது. நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பை பெற்றும் கூட அதை நடைமுறைப்படுத்த முடியாத நிலை தொடர்கிறது. தமிழக மக்களுடைய மருத்துவ கல்வி கனவு பறிக்கப்பட்டு இன்று மிக கடுமையான நெருக்கடியிலே தமிழக மாணவர்கள் இருக்கிறார்கள். எல்லாவற்றையும் தாண்டி தமிழர்களுடைய பண்பாட்டை உலகத்திற்கு எடுத்துச் செல்லக்கூடிய கீழடி நாகரிகத்தினுடைய அகழ்வாய்வு ஆய்வுகளுடைய அறிக்கையை வெளியிடுவதிலே கூட மிக கடுமையான முட்டுக்கட்டைகளை ஒன்றிய அரசு போட்டு வருகிறது. ஒரு 300 ஆண்டுகளுக்கு முந்தைய நாகரிகமாக கிமு 6ஆம் நூற்றாண்டு என தொடங்குகிற அந்த கருத்தியலில் முரண்பட்டு அது அறிவியல் சார்ந்த பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு நிரூபிக்கப்பட்ட பிறகும் கூட அந்த ஆய்வு முடிவை திருத்த வேண்டும் என ஒன்றிய அரசு இன்று வலியுறுத்தி வருகிறது. இவ்வாறு தமிழர்களின் நலன்களுக்கு எதிராக, தமிழர்களுடைய நாகரிகம், பண்பாடு, தொன்மை இவைகளுக்கு எதிராக செயல்படுகிற பாஜக ஒன்றிய அரசு இன்று புதிய வேடமணிந்து ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் இவர்கள் குறித்து பேசுவதும், கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வருகை தந்து தமிழர்களுடைய ஜனநாயக பண்புகள் குறித்து சிலாகிப்பதும் முரணாக இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி பாஜக ஒன்றிய அரசின் இந்த அரசியல் தந்திரத்தை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என இந்த நிகழ்வின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். நாடு முழுவதிலும் இன்று வெறுப்பு அரசியல் பரப்பப்படுகிறது. அத்தகைய வெறுப்பு அரசியலுடைய விளைவாகவே ஆணவ படுகொலைகளும் அரங்கேறுகின்றன. ஆகவே இந்த ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு தமிழக அரசு உடனடியாக எதிர்வரும் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அல்லது ஒரு சிறப்பு சட்டப்பேரவை கூட்டத்தொடரை அதற்கெனவே கூட்டி சாதி ஆணவ படுகொலைகளுக்கு எதிரான ஒரு சிறப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும் என தமிழக அரசை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். மத சார்பின்மையை பாதுகாப்பது என்கிற முழக்கத்தை தமிழ்நாடு முழுவதிலும் முன்னெடுத்து விடுதலை சிறுத்தைகள் மக்களிடத்திலே பரப்புரையாற்றி வருகிறார்கள். யார் ஆள்வது என்பதல்ல கேள்வி, அரசியல் சாசனம்தான் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டால் அரசியல் சாசனத்திற்கு வந்திருக்கிற சோதனையை எதிர்த்து நிற்பதே இந்திய தேசியத்திற்கு, இந்த நாட்டின் நலனுக்கு மிக அடிப்படையான தேவை என்பதை உணர முடியும். அந்த அடிப்படையில அரசியல் சாசனத்தை பாதுகாக்க விடுதலை சிறுத்தைகள் இன்று தேனியிலே ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
தேவேந்திர குல வேளாளர் பட்டியலினத்திலிருந்து வெளியேற்றுவதற்காண்டி சீமான் தற்போது பார்த்தீங்கன்னா தேனி மீட்டிங் போட்டிருக்காரு. இப்ப நம்ம விசிக
புரட்சியாளர் அம்பேத்கர் இந்து மதத்திலே இருந்து நாம் வெளியேற வேண்டும் என்று எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார். சனாதனத்தின் அடிப்படையில ஏழை உழைக்கும் மக்கள் மீது பல்வேறு வன்முறைகளை ஏவிய இந்த சனாதன கட்டமைப்பிலே இருந்து வெளியேறுவதுதான் நிரந்தரமான தீர்வாக இருக்கும் என்பது விடுதலை சிறுத்தைகளின் கருத்து.
வெளிமாநில ஓட்டுரிமை, அதாவது தமிழகத்தின் ஓட்டுரிமை கொடுத்தோம்னா நம்ம வந்து அகதிகளாக அறிவிக்கப்படும் என்று சீமான் சொல்றாரு சார். இப்ப நம்ம அந்த ஓட்டுரிமை அவங்களுக்கு அளித்தோம்னா
தமிழக சட்டப்பேரவையில விடுதலை சிறுத்தைகள் தொடர்ச்சியாக வெளிமாநில தொழிலாளர்கள் குறித்த ஒரு தனித்துவமான கொள்கை உருவாக்கப்பட வேண்டும் என்று முழங்கி வருகிறோம். ஏராளமாக வெளிமாநில தொழிலாளர்கள் இங்கே வருகிறார்கள். அண்டை மாநிலமான கேரளா கூட அவர்களை கெஸ்ட் லேபர்ஸ் என்கிற அடிப்படையில ஒரு குறிப்பிட்ட கால வரம்புக்குள் திருப்பி அனுப்புகிற நடைமுறையை பின்பற்றுகிறது. தமிழக அரசு இப்போதாவது விழிப்படைய வேண்டும். வெளியே இருந்து வருகிற தொழிலாளர்கள் மீது எந்த விதமான வன்மமோ பகைமையோ எங்களுக்கு கிடையாது. ஆனால் அவர்கள் இங்கே வந்து வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவது என்பது தமிழக அரசியல் நலனுக்கு உகந்ததல்ல. தமிழக அரசு விழித்துக் கொள்ள வேண்டும். வெளிமாநில தொழிலாளர்கள் தொடர்பான ஒரு உரிய கொள்கை வரைவை தமிழக அரசு உடனடியாக உருவாக்க வேண்டும்.